கண்ணியமானவர்களே, ஜுமாவுடைய தினத்தில் நம்முடைய துஆக்கள் அனைத்தும் அங்கீகரிக்கப்பட நாம் நபியின் மீது கூறக்கூடிய ஒரு சலவாத் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜுமாவுடைய தினத்தில் எல்லா மனிதர்களினுடைய எதிர்பார்ப்பும் எல்லா மனிதர்களினுடைய அந்த இபாதத்துகளும் அமல்களும் எதை சார்ந்து இருக்கும் என்றால், தன்னுடைய துஆ கபூலாக வேண்டும், தன்னுடைய தேவை நிறைவேற்ற வேண்டும். இன்னைக்கு ஜுமா தொழுக போவோம். அந்த ஜுமாவுடைய தினத்துல நம்ம தேவையை நம்ம அல்லாட்ட கேட்போம். அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லி நல்ல ஈமானோட இஹ்லாஸோட நம்ம தொழுகுவோம். இன்னும் இஹ்லாஸோட நம்ம துஆ செய்வோம். இப்படி நாம் செய்வதற்கான காரணம் நம்முடைய தேவை, நம்ம ஹாஜத் அல்லாஹ்விடத்துல நிறைவேற்றப்பட வேண்டும். ஆக கண்ணியமானவர்களே, அப்படி செய்தாலும் நம்மினுடைய ஹாஜத் நிறைவேற்றப்படும். இன்னும் அத்தோடு நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு சலவாத்தை ஓதி நீங்கள் செய்தால் உங்களுக்கு அது மறுக்கவே படாது. இப்போ நீங்கள் தொழுதுட்டு துவா கேட்குறீங்க அப்படின்னா அந்த துவா வந்து அங்கீகரிக்கப்படும் அல்லது வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைக்கப்படும். ஆனால் நாம் சொல்லக்கூடிய சலவாத்தை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் உங்களுடைய துவாவை இந்த ஒரு பரக்கத்தான நாளில் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுடைய துவாக்கள் வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வைக்கப்படாது, உடனடியாக உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். ஏனென்றால் இது நபியின் மீது, எல்லா உம்மத்தார்களும் நபியின் மீது இன்றைய தினத்தில் ஓத வேண்டிய ஒரு முக்கியமான சலவாத். அப்படிப்பட்ட இந்த ஒரு சலவாத்தை நாம் ஓதுவதின் காரணமாக அல்லாஹ் நம்மினுடைய துவாக்கள், இன்னும் நம்மினுடைய ஹாஜத்துகள், இன்னும் நாம் எதெல்லாம் அல்லாஹ்விடத்துல கேட்குறோமோ அது அனைத்தையும் அல்லாஹ் இந்த அடியான் இந்த ஒரு சலவாத்தை ஓதிட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு பரக்கத்தினாலேயே நமக்கு நிறைவேற்றி தருகிறான். இன்னும் இந்த ஒரு சலவாத்தை ஓதுவதின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது துஆ செய்கிறார்கள். ரசூலுல்லாவிற்கு அவர்களினுடைய கபூரில் இந்த ஒரு சலவாத்தை ஓதியவரினுடைய தோற்றத்தை எடுத்து காட்டப்படும். அந்த தோற்றத்தை பார்த்து அந்த ஒரு நபருக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். அத்தோடு அவரினுடைய துஆக்களை அங்கீகரித்துக்கூடிய அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல ரசூலுல்லாஹ் நமக்காக வேண்டி இந்த ஒரு சலவாத்தை ஓதுவதின் காரணமாக அல்லாட்ட ரசூலுல்லாஹ் மன்றாடுறாங்க. அப்படின்னா இது எவ்வளவு ஒரு சிறப்பிற்குரிய சலவாத் யோசிச்சு பாருங்க. கண்ணியமான சகோதரர்களே, இன்னும் இந்த ஒரு சலவாத்தை இன்றைய தினத்துல அனைவரும் ஓதுங்க. நிச்சயமாக அனைவரினுடைய தேவைகளையும் துஆக்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். நீங்க ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல முன்னேற்றம் அடையணும், இப்பதான் நான் புதுசா ஆரம்பிக்க போறேன், சில இந்த ஜும்மா தொழுதுட்டு நான் அல்லாஹ்விடத்துல சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், இன்னும் ஒரு நல்ல விஷயம் செய்ய போ நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள் நான் ஆரம்பிக்க போறேன், பெண் பெண் பேச போறேன், அல்லது ஒரு வியாபாரம் கடை திறக்க போகிறேன், அல்லது நல்ல காரியங்கள் ஏதாவது செய்ய செய்ய போகிறீங்க இந்த ஒரு ஜும்மா முடிச்சுட்டு அப்படின்னா இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் ஓதிட்டு கண்டிப்பாக செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதை தொடங்கினாலும் நல்ல காரியங்கள் அதில் அல்லாஹு தாலா மாபெரும் வெற்றியை உங்களுக்கு வழங்குவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு சலவாத் என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம இர்ஹம் உம்மத முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். நான் தமிழில் கூட இன்ஷா அல்லாஹ் பின் பண்ணி வைக்கிறேன், அனைவரும் அதை பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம அர்ஹம் உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓ இறைவா, முஹம்மதினுடைய உம்மத்தார்கள் அனைவருக்கும் நீ வந்து இரக்கம் காட்டு, கருணை புரி அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். இந்த ஒரு செலவாத்தை நாம் ஓதுவதின் பொருட்டால அல்லாஹ் நம்ம எல்லா மனிதர்களுக்கும் நம்ம சேர்த்து துவா கேட்பது போன்று ஒன்றாகும். அந்த ஒரு பொருட்டினாலே எல்லா மனிதருக்கும் இந்த அடியான் கேட்குறானே அப்படின்னு சொல்லி நம்மினுடைய துவாக்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து தருவான். எல்லாருடைய துவாக்களையும் எல்லாருக்காக வேண்டியும் இவன் நம்மள்கிட்ட துவா கேட்குறானே, அப்போ இவனுடைய துவாவையும் நாம் அங்கீகரித்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அல்லாஹு தாலா நம்முடைய துவாக்களை அங்கீகரித்து தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் அனைவரும் ஓதுங்கள். அனைவரினுடைய ஹாஜத்துகளையும் துவாக்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.